கேஜி குழுமத்தின் திருமதி திவ்யலட்சுமி விருது வழங்கும் விழா. கேஜி கல்வி குழுமத்தின் நிர்வாக அறக்காவலர் திருமதி திவ்யலட்சுமி அவர்களை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் சிறந்த பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகளை வழங்கி கௌரவித்து வருகின்றது. இந்த நிகழ்வு KGISL வளாகத்தில் உள்ள திரு கே கோவிந்தசாமி நாயுடு அரங்கில் சிறப்பாக நடைபெற்றது. இவ்விழாவில் கேஜி குழுமத்தின் தாளாளர் பத்மஸ்ரீ டாக்டர் பக்தவச்சலம் மற்றும் நிர்வாக அறக்காவலர் அசோக் பக்தவச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு விருதுகளை வழங்கி கௌரவித்தனர். KGISL கல்வி நிறுவனங்களின் தலைமை நிர்வாக அதிகாரி திரு அரவிந்த் ராஜேந்திரன் அவர்களின் இவ்விழா சிறப்பாக நடைபெற்றது. டாக்டர் டெஸ்ஸி தாமஸ் ஏரோநாட்டிக்கல் சிஸ்டமின் முன்னாள் இயக்குனர் ஜெனரல் திருமதி ரேஷ்மா நிலோஃபர் விசாலாட்சி, இந்தியாவின் முதல் மற்றும் ஒரே பெண் மரைன் பைலட் திருமதி திரிவேணி ஆச்சார்யா, ஆட்கடத்தலுக்கு எதிரான போராளி திருமதி வனிதா ரங்கராஜ், நிறுவனர் சரணாலயம் திருமதி டௌலத் பீகான், நிறுவனர் சகாஸ் திருமதி ராஜி அசோக், ஆட்டோ டிரைவர் நிறுவனர் இணையும் கைகள் திருமதி சங்கீதா எஸ், மெய்டன் பெண் பாடி பில்டர் மற்றும் பணிப்பெண்ணாக இருந்து மாரத்தான் வீராங்கனையாக மாறிய திருமதி வசந்தி ஆனந்த், திருமதி கரோலினா கோசாமி, இந்திய கலாச்சார தூதர் போன்ற பெண் சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டது. ஹிந்துஸ்தான் அமைப்பில் பங்கேற்ற 300 மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. காட்சி தொடர்பியல் துறையின் சார்பாக நடந்த வர்ண பந்தம் நிகழ்வில் பங்கேற்றவர்களை கௌரவிக்கும் விதமாக விருது வழங்கப்பட்டது. ஸ்ரீமதி அறக்கட்டளையின் திவ்யலட்சுமி சார்பாக 30 மாணவர்களுக்கு கல்வி உதவித்தொகை வழங்கப்பட்டது. நிர்வாக அறக்காவலர் முனைவர் அசோக் பத்வச்சலம் அவர்களின் நன்றியுரையுடன் விழா நிறைவுற்றது.
This is the fifth edition of the award ceremony, and we are very happy to conduct this event where we are honoring and our awardees this year. We have 10 awardees this year, and all of them are here with me. They have taken a look at the event that we've also concluded today, which is the Kindathon event, one of its kind, where our own students are contributing to the welfare of the needs of people from various old age homes and all these others who have given a request for what they want, and they've created them. All our awardees have seen the wonderful work of our students. The second thing that we have also concluding here is Varna Bandham 2024, where 51 artists across the nation have come, both from Tamil Nadu and across the nation. And especially actually we have Russian artists also who have come this year, making it truly, truly special. They have come and contributed their work. அது அவங்க ஆர்ட் பண்ண பண்ண எங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் அதை பார்த்துருக்காங்க. So immersively they have seen how these wonderful artists have created the wonderful work, both paintings, sculptures.
சத்தீஸ்கர்லேருந்து ட்ரைபல் ஏரியாலேருந்து நிறைய ஆர்டிஸ்ட் எல்லாம் வந்து அவங்களும் கிரியேட்.